சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி மூத்த குடிமக்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் அவர்களுக்கு முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. இதில் இதை பத்தி விரிவாக நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாடு முழுவதும் மத்திய மாநில அரசுகள் அறுபது வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கென்று பல்வேறு வகையான நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. வங்கிகள், தபால் நிலையங்கள், ரேஷன் கடைகள், ரயில் பயணம், பேருந்து பயணம், கோவில்களில் சிறப்பு தரிசனம் செய்வதற்கும் சிறப்பு சலுகைகள் அறிவிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் மூத்த குடிமக்கள் நலனுக்காக தாயுமானவர் திட்டம் முதல்வர் மு க ஸ்டாலின் சமீபத்தில் தொடங்கி வைத்தார். இந்த திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டில் உள்ள வயது முதிர்ந்தோர் மற்றும் மாற்றுத்திறனாளி குடும்ப அட்டைதாரர்களின் இல்லத்துக்கே சென்று அரிசி, சர்க்கரை உள்ளிட்ட ரேஷன் பொருட்களை விநியோகம் செய்யப்பட உள்ளது. அதன்படி முப்பத்தி நான்காயிரத்தி எண்ணூத்தி ஒன்பது நியாய விலைக் கடைகளைச் சேர்ந்த எழுபது வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களை கொண்ட பதினஞ்சு லட்சத்தி எண்பத்தோராயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி நான்கு குடும்ப அட்டைகளில் உள்ள இருபது லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஏழு பயனாளர்களும் தொண்ணூத்தோராயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது குடும்ப அட்டைகளில் உள்ள ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஏழு மாற்றுத்திறனாளிகளும் என மொத்தம் பதினாறு லட்சத்தி எழுபத்தி மூன்றாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி மூன்று குடும்ப அட்டைகளில் உள்ள இருபத்தோரு லட்சத்தி எழுபதாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி நாலு பயனாளர்களுக்கு அவர்தம் இல்லங்களுக்கே சென்று குடிமைப் பொருட்களை விநியோகம் செய்ய வழிவகை செய்யப்பட்டுள்ளது. ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் இத்திட்டம் செயல்படுத்தப்படும். இத்திட்டத்தில் பயன்பெற தகுதியுள்ள குடும்ப அட்டைதாரர்களின் விவரம் உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறையிடம் இருந்து பெறப்பட்டு கள அலுவலர்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. இத்திட்டத்தின் மூலம் மின்னணு எடை திராசு, இபிஓஎஸ் இயந்திரம் உள்ளிட்ட உபகரணங்களுடன் கூடிய வாகனங்களில் குடிமைப் பொருட்களை பாதுகாப்பாக தகுதியுள்ள பயனாளர்களின் இல்லத்திற்கே சென்று நியாய விலைக் கடை விற்பனையாளர்கள் விநியோகிப்பார்கள். எழுபது வயதிற்கு மேல் உள்ள குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளின் வீட்டிற்கே சென்று குடிமை குடிமைப் பொருட்களை வழங்கும் இத்திட்டத்திற்கு அரசுக்கு முப்பத்தாறு கோடி ரூபாய் செலவாகும். மக்கள் நலன் சார்ந்த இத்திட்டம் நலிவுற்ற பிரிவினரின் வாழ்வாதாரத்தை சிறப்புற செய்வதுடன் அவர்தம் உணவு பாதுகாப்பையும் உறுதி செய்யும் என்பது குறிப்பிடத்தக்கது. நன்றி, வணக்கம்.